அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு யூனிக் டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியும் கூட. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். கால் டம்ளர் அளவுக்கு அதே சைஸ் டம்ளரில் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும், நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கிட்ட ஊற வச்சு வச்சுருங்க. இங்கே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச அரை டம்ளர் கோதுமை ரவை, கால் டம்ளர் கடலை மாவு ரெண்டையும் போட்டுட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம், ரெண்டு பைண்டாகிறதுக்காக தான். இப்போ இதெல்லாம் ஒரு சைடு இருக்குது. பாசிப்பருப்பும் பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் ஊறி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயமும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதிலே பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து கலந்துட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிஃபனுக்கு இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பாதி சவுச்சவை துருவிட்டு அப்படியே இந்த சாரோடையே சேர்த்துருக்கேன். கூடவே ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த காய்கறினாலும் போட்டு பண்ணலாம். இதே இடத்துல வேணுங்கிறவங்க வெங்காயம் போட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த கோதுமை ரவை இது எல்லாம் சேர்த்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கோதுமை ரவை கடலை மாவையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சியாக வரும். இப்படி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கையில் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டினீங்கனாலே எவ்வளோ அழகாக கொழக்கட்டை மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இட்லி பிளேட்லேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டீமர் பிளேட்டில் தான் இதை வந்து பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு உருண்டைகள் வந்திருக்கு. எல்லாமே செட் பண்ணிவிட்டு கடாயில் அடியில் தண்ணி வச்சு ஸ்டீமர் பிளேட்டில் எல்லாத்தையும் வச்சு மூடி வச்சுட்டேன். 10 நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடியாகட்டும். ரெடியானதுக்கப்புறம் பார்த்தா நம்மளோட அருமையான கொழக்கட்டை ரெசிபி தயாராயாச்சு. ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன். எவ்வளோ பர்ஃபெக்டான டெக்ஸ்டர்லாம் நல்லாயிருக்கு. தக்காளி தொக்கோடு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.